இந்த இஸ்லாத்துக்கு ஒரு தவறான வடிவம் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி ரசூல் சல்லா அலிசல்லம் பேர்ல நம்ப முடியாத ஒண்ணு விடுவான் விட்டு என்ன இது இந்த உலக இருக்கா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி நினைச்சா இஸ்லாத்தினுடைய இமேஜ் குறையும் இஸ்லாத்தினுடைய அந்த இமேஜ் இஸ்லாத்தினுடைய பரிசுத்த தன்மை இஸ்லாத்தினுடைய கண்ணியம் குறைய வேண்டும் என்பதற்காக வேண்டி திட்டமிட்டு சில சக்திகள் என்ன செஞ்சாங்க பெருமானார் செல்லவாக செல்ல முடிய பெயரை பயன்படுத்தி பொய்யான ஹதீசு நல்ல விலைக்கு முன்னொரு விஷயத்த நான் இதற்கு நினைவுபடுத்துறேன் பலவீனமான ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் நீங்க ரசூல்லா சொன்னதுல பலவீனம் நினைச்சிட கூடாது பலவீனம் எங்க வளர்ந்து தெரியுமா ரசூல் செல்லாலை இல்லையான்ற சொன்னார்களா பலவீனம் ரசூல் செல்லா செல்லும் சொன்னார்கள் உறுதியா தெரிஞ்சா அதுல ஒண்ணு கூட பலவீனம் இல்ல எப்படி குரான்ல பலவீனம் இல்லையோ ரசூல் செல்லாலை செல்லும் இதை சொன்னார்கள் என்று நூறு சதவீதம் தெரிஞ்சால் அந்த செய்தியில என்ன இல்ல ஒரு சதீஷம் பலவீனமானது இல்ல சஹாபாக்களுக்கு ஒரு சதீஷும் பலவீனமானது இல்ல சஹாபாக்கள் மத்தியில ரசூல்ஸ் அல்லாஹ் செல்லம் சொல்றாங்க சஹாபாக்கள் மேல கேக்குறாங்க ரசூல்லா தான் இத சொல்றாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது கன்ஃபார்மா தெரியுது அதுல எதுவும் பலவீனம் கிடையாது பலவீனம் எங்க ஒரு உரியுமா ரசூல்ஸ் அல்லாத செலவ இதை சொல்லி இருப்பார்களா மாட்டார்களா அந்த டவுட்டுனால தான் பலவீனம் சொன்னார்கள் என்று உறுதியானா தூதருடைய சொல்லுக்கு பலவீனம் கிடையாது அதுவும் பலமான சொல்லுதான் அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த அறிவிப்பாளர்களை அழைக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுமா அப்ப இந்த இட்டு ஆரம்பிச்சாங்க யாரெல்லாம் இட்டு இஸ்லாத்தை கலங்கப்படுத்த நினைக்கிறவன் இஸ்லாத்தை ஒரு முட்டாள்தனமான மார்க்கம் காட்டுவதற்கு சளி திட்டம் போட்டவன் பெருமானார் செல்லல்லா உலக செல்ல முடிய பெயரை பயன்படுத்தி இதெல்லாம் கால ரசூல் உள்ளா தூதர் சொன்னார்கள்னு சொல்லி ஹதீஸ்களை இட்டு காட்டினான் இன்று சொல்றாங்க

அந்த வியர்வையை எடுத்து அதிலிருந்து தன்னை படைத்துக் கொண்டான் அல்லா மொதல் குதிரையை படைக்கிறான் குதிரையை ஓட விடுறான் அல்லாமலோ இருக்கிறான் இருந்து தான் குதிரையை படைக்கிறான் குதிரையை படைச்சு குதிரையை ஓட விடுறான் ஓடின உடனே குதிரைக்கு வேறும் குதிரைக்கு வேறும் வேர்க்காது ஆனால் குதிரை தனித்தன்மையை குதிரை மட்டும் தான் களிப்படையாக பிராணி குதிரைக்கு மட்டும்தான் வேர்க்காத பிராணிங்க உள்ள ஆதி ஆத்தி லவகன் சொல்லி அல்லாஹ் காவத்தால குதிரைக்குன்னு ஒரு அத்தியாயம் கிடைக்கிருக்கான் அதை பிரிஞ்சு பார்த்துக்கிறவ அப்ப அந்த மாதிரியான ஒரு பிராணி அந்த பிராணிக்கு வேறு விழுந்துச்சா அந்த வேர்வையில் இருந்து அல்லாஹ் தன்னை படைத்துக் கொண்டான் என்று ரசூ செல்ல சொன்னார்கள் ஏன்பா இட்டு கற்ற அதி சார்ந்தால் ஏற்றுக்கணும்னு சொல்லக்கூடிய அறிஞர் பெருமக்களே இதை ஏற்றுக்கிறீங்களா இதை ஏற்றுக்கிட்டு மேலே சொல்லுவீங்களா சொன்னா இதை சொன்ன பெருமாள் அவர் சித்தத்தை கொண்டு நடப்பாங்க என்னடா முதல் அல்லாஹ் இருந்தாங்கிறீங்க அப்புறமேல குதிரையை அவன் படைத்தாங்கிறீங்க பிற குதிரை வேர்வையிலும் தன்னையை படைச்சுக்கிட்டாங்கிறீங்க என்னடா இது கூத்து பண்றீங்கன்னு கேட்க மாட்டானா இந்த கேள்வி உங்களுக்கா இஸ்லாத்துக்கு இந்த கேள்வி இந்த கேள்வி அல்லாஹவுடைய தூதருக்கு அல்லாஹவுடைய தூதரை வந்து விவரமில்லாத ஆள் மாதிரியும் உலரக்கூடிய ஆள் மாறியும் காட்டுறதுக்காக வேண்டி சில தீய சக்திகள் பெருமானர் கல்லல்லாவர்கள் செல்லும் பேரில் இட்டுக்கடி சொல்லிருக்கிறான் ஜெயணகுரலி அல்லாஹ் ஒன்றா இருக்காங்களா இல்லையா அவர் அல்லாவுடைய வளர்ப்பு மகனுடைய ஜெய்துடைய மனைவி அந்த ஜெயணபுரலி அல்லாஹ் அவர்களையும் ரசுல்லாவை சம்பந்தப்படுத்தி கொச்சையான ஆபாசமான பார்க்க கூடாத கோலத்துல செய்ய பார்த்து ரசூர்லா மருமகளை பார்த்து ஆசைப்பட்டார்கள் இதெல்லாம் என்ன சொல்றோம் அல் குரானுடைய பார்வையில ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் அல் குரானுடைய பார்வையில் என்னது ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள்னா ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளுக்கு இலக்கணத்தை அல் குரான் தான் சொல்லுகிறேன் புகாரி இமாம் சொந்தமா இட்டு அவர் ஒரு விதிமுறை உண்டாக்குனா போயான் தூக்கி போட்டுருவோம் யாரும் அந்த எங்களுக்கு முஸ்லீம் இமாம் சொந்தமா உண்டாக்கிட்டு இன்னென்ன அளவுகோல்ல இருந்தா தகிக்கின்றாருன்னா அவன் போய வேலையை பார்த்துக்கிட்டு நீ அதை சொல்லுவோம் இதை சொல்லுவோம்னு சொல்லிட்டு போடுவேன் அவர் நான் பின்பற்ற எனக்கு அலசியம் கிடையாது அந்த மொத்தாவுடைய மாலிக் இமாமா இருக்கட்டும் அகமது அம்பலா இருக்கட்டும் வேற வேற இமாம்களா இருக்கட்டும் அவங்க சகிகை லைவ் தரம் இருக்கிறதுக்கு என்னென்ன அளவுகோல்களை சொல்றாங்களோ அதையெல்லாம் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் அதை நாங்கள் ஏற்றுக்கமே தவிர புகார் இமாம் சொன்னார்கள் என்பதற்காக ஏத்துக்கிற முஸ்லீம் சொன்னார்கள் என்பதற்காக ஏத்துக்கிற அதே மாதிரி மதுரபுரி இலாமோ நாங்கள் ஏத்துக்கிறோமே குரான் ஆதாரத்துல சொன்னா